மகர ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்கள். குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்றார். சனி பகவான் ஏழரை நாடு சனி போயிடுச்சு. சனி பகவான் மூன்றாவது பாவத்தில் இருக்கிறார். சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் எல்லா காரியத்தில் வெற்றியை பார்ப்பீர்கள் என்று சொல்வேன். ஆனால் சூரியன் நாலாவது பாவத்தில் வரும் பொழுது பூர்வீக சொத்து பிரச்சனை உருவாகலாம், அல்லது தந்தையின் ஆரோக்கியம் சிறிசா கெடலாம் என்று சொல்லலாம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் என்று சொல்வேன். எந்த வியாபாரம் இன்டர்நேஷ்னல் இருந்தாலும் சரி, நேஷ்னல் வியாபாரம் இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும், பிரமாதமாக இருக்கும். குரு மாறின பிற்பாடும் நல்லா இருக்கும். ஏனென்றால் குரு வந்து மகர ராசிக்கு விரயஸ்தானாதிபதி கிரகம். விரயஸ்தானாதிபதி கிரகம் ஆறாம் பாவத்தில் வரும் பொழுது அதை நன்மையை தான் செய்யும் தவிர தீமை செய்யாது. குரு பார்வை குரு பார்வை பன்னெண்டாவது பாவத்துக்கு உருவாகும். பன்னெண்டாவது பாவத்துக்கு குரு பார்வை என்று சொல்லும் பொழுது செலவு கம்மியாகும், சுப செலவுகள் அதிகமாகும். அதனால் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, அல்லது டிவி நடிகர், சினிமா நடிகராக இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும், நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்றவர்களுக்கும் ஆண் பெண்களுக்கும் புது காலம், நல்ல காலம், சந்தோஷமான காலம். திருமண வயதில் இருக்கின்ற ஆண் பெண்களுக்கு நிச்சயம் ஆற காலம் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியலை விட்டு வரலாம் என்று நினைக்கிறவர்கள் விட முடியாது. அரசியலில் இருக்கிறவங்க இந்த காலத்தில் இன்னும் பேர் புகழ் வரும், தைரியமாக இருங்க என்று சொல்வேன். நீங்கள் விவசாயியாக இருந்தால் விவசாயத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்கிறாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக நல்லா படிக்க வேண்டும், தைரியமாக இருக்கணும், நல்ல ரிசல்ட் வரும், நல்ல வேலை வாய்ப்புகளும் உருவாகும் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
இந்த ராசிக்காரர்கள் சில நேரம் பயந்துடுவார்கள். அதனால் தினமும் பகவான் சிவன் பூஜை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் கோயில் போய் ஆஞ்சநேயரை சுற்றி விட்டு வர வேண்டும். எவ்வளோ சுற்றணும்? நாலு தடவை சுற்றுங்க. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் பூஜை செய்து பகவான் சிவன் பூஜை செய்து கொண்டு வந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.